இந்த மந்திரங்கள்லாம் சொல்றாங்கல்ல, ரொம்ப அரும்பெரும் மந்திரங்கள். பஞ்சாட்சர மந்திரம் எல்லாம் அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. அந்த மந்திரங்களை சொல்லும் போது நா மண்ணு, மா நீர் சக்தி, சி நெருப்பு சக்தி, வா காற்று சக்தி, யா ஆகாய சக்தி, பஞ்சபூதங்களின் கலவை அப்படின்னு சொல்லக்கூடிய. அப்ப ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம சொல்ல சொல்ல நம்ம உடலில் என்ன விதமான அதிர்வுகள் தோன்றுகின்றன, எப்படி மாற்றங்கள் ஏற்படுகின்றன என்பதையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். நம்ம பாட்டுக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதனால பலன் உண்டான இருக்கும், நூத்துல ஒரு பத்து சதவீதமோ பன்னெண்டு சதவீதமோ இருக்கும். ஆனா அதை உணர்ந்து சொல்லும் பொழுது, எதற்காக சொல்கின்றோம் என்று உணர்ந்து சொல்லும் பொழுது கட்டாயமா அதோட முழு பலனானது நம்மை வந்து சேரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அப்ப சிவத்தை யாரால் உணர முடியும்னா தன்னை பற்றிய அறிவு பெற்றவர்களுக்கும் தன் சுற்றத்தில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளை பற்றி